சர்டிஃபிகேட்டை பற்றி தான் பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி TAMILNADU வில் குறிப்பாக இந்த பிஎஸ்எஃப் ட்ரேட்மேன் ட்ரை பண்ணக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் பெரும் பேசு பொருளாக இருக்குது. இதை பற்றி நான் ஒரு 10 மந்த் ப்ரியராகவே பார்த்தேன் அப்படின்னா நான் வீடியோவே போட்டிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தேன் அப்படின்னா அதை வாட்ச் பண்ணியிருக்கீங்களான்னு தெரியல. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 6000 பேர் சம்திங் பார்த்துருக்காங்க. என்ன அப்படின்னா, நார்த் இந்தியாவில் நிறைய பேருக்கு வந்து இதை பற்றின அவேர்னஸ் இருக்கும். அதாவது NSQF certificate அப்படின்றது என்ன, ஸோ இது எப்படி வாங்கணும் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே பார்த்தோன்னா நார்த் இந்தியாவில் நிறைய பேர்த்துக்கு இதை பற்றின அவேர்னஸ் இருந்துச்சு, வாங்கி வச்சுருந்தாங்க. ஆனால் நம்ம சவுத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்கீம் வந்ததே பார்த்தோம் அப்படின்னா நிறைய இளைஞர்களுக்கு தெரியலை. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வாலண்டியராக போய் சேர்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 100ல் ஒரு 10 பேர் தான். ஸோ அப்படி சேர்ற பசங்க வந்து பார்த்தோன்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வச்சுருப்பாங்க. ஆனால் மீதி எல்லா பேருமே பார்த்தோம் அப்படின்னா ஃபேக் சர்டிஃபிகேட்ஸ் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை எப்படி வாங்குறது அப்படின்றது நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவாகவே போட்டிருக்கேன். ஸோ இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அதிகமாக இல்லை, ஒரு 5 நிமிஷம் டைம் எடுத்து அந்த வீடியோ பாருங்கள். ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எப்படி வாங்கலாம் அப்படின்றது தெரியும். நான் இப்போ நிறைய யூடியூப்பில் வந்து நானே நிறைய பார்க்குறேன். என்னென்ன மாதிரியான வீடியோஸ் வருது அப்படின்னா, இந்த NSQF certificate வாங்குறது 3000 ரூபா கொடுத்தா போதும், 5000 ரூபா கொடுத்தா போதும், உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் உடனே கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்படின்னா நிறைய வந்து பார்த்தோன்னா கமெண்ட்ஸும் சரி வீடியோவும் சரி போட்டுட்ருக்காங்க. ப்ரைவேட்டாக நிறைய பேர் இப்போ சேனல் வச்சுருக்காங்க அப்படின்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு NSQF certificate வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, NSQF NSDC இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. NSQF அப்படின்றது வந்து பார்த்தா அப்படின்னா கவர்மெண்ட் டைரெக்டாக நடத்தக்கூடிய ஸ்கீம், சரிங்களா? அந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்க, கிட்டத்தட்ட ஒரு 2 months கிட்ட நடக்கும். அதாவது 30 டேஸ்லேருந்து 60 டேஸ் வரைக்கும் பார்த்தா அப்படின்னா அதுக்கான ப்ரோக்ராம் போட்டு நடத்துவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்மளோட ட்ரேடே எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தா அப்படின்னா குக் அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான அந்த NSQF-ஓட ஃப்ரேம் ஒர்க் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா ஃபுட் ப்ரொடக்ஷன் அப்படின்னு கொடுப்பாங்க. இந்த ஃபுட் ப்ரொடக்ஷன் அப்படின்ற ஸ்கீமை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் அந்த கவர்மெண்ட் அட்டன் பண்ணக்கூடிய ட்ரேடை வந்து பார்த்தா அப்படின்னா ஒரு 60 நாள்லேருந்து 30 நாள் வரைக்கும் அவங்க டைரெக்டாக தங்கி பயிற்சி கொடுக்குறாங்களோ இல்லைன்னா டைரெக்டாக பயிற்சி கொடுக்குறாங்களோ அதில் போய் நீங்கள் வாங்கினா மட்டும்தான் ஸோ உங்களுக்கு ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கிடைக்கும். அதர்வைஸ் நீங்கள் எங்கே வாங்கியிருந்தாலுமே பார்த்தா அப்படின்னா அது ஃபேக் சர்டிஃபிகேட் மட்டும்தான். ஸோ ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா NSQF அப்படின்றது கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட். இதை எந்த ஒரு ப்ரைவேட் அத்தாரிட்டியுமே பார்த்தா அப்படின்னா இஷ்யூ பண்ண முடியவே முடியாது. அப்படி யாராவது ஒருத்தர் உங்களுக்கு நான் NSQF வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க உங்களை ஏமாத்துறதா தான் அர்த்தம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தா அப்படின்னா ஸோ NSQF யாராவது வாங்கி தரேன்னு சொன்னால் பியூராக அவங்கள ஏமாத்துறாங்க. ஸோ நம்ப வேண்டாம். அப்போ NSQF இல்லாமல் என்னால் அட்டன் பண்ண முடியாது, அப்போ அதுக்கு வேறு ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது, இல்லைன்னெல்லாம் சொல்லலை.
என்ன அப்படின்னா, கவர்மெண்ட் இந்த திறன் மேம்பாட்டு பயிற்சியை கிட்டத்தட்ட 2013 அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ அது வந்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தா அப்படின்னா 2023 சம்திங் வந்து பார்த்தா அப்படின்னா அந்த ப்ரோக்ராம் நடத்தப்பட்டுச்சு. ஸோ அந்த சர்டிஃபிகேஷன் ப்ரோக்ராமில் வந்து பார்த்தா அப்படின்னா நிறைய ப்ரைவேட், இப்போ நான் வந்து பார்த்தேன் அப்படின்னா ஒரு பயிற்சி மையம் நடத்துகிறேன் அப்படின்னா, ஸோ நான் என்னை மாதிரி வில்லிங் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தேன் அப்படின்னா அங்கே வந்து central government scheme joint merging ப்ரோக்ராமில் வந்து அட்டன் பண்ணி, ஸோ நிறைய பேர்த்துக்கு அந்த, அதாவது பயிற்சி வெறுமனே அந்த ஆர்மி, நேவி, POLICE இந்த மாதிரியான பயிற்சி மையங்கள் மட்டும் சொல்லலை நான். இந்த நம்ம நிறைய குக்குக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம கேட்ரிங் சர்வீசஸ் காலேஜஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அங்கெல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அவங்க எல்லாமே அப்ளை பண்ணி அவங்க அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸ்ட்ரா ஸ்கில் டெவலப்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் பார்த்தோன்னா NSDC certificate. இந்த NSDC வந்து பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட்டோட ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணி ப்ரைவேட்டாக பார்த்தோம் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ இப்படி தான் NSQFும் NSDC அப்படின்ற ரெண்டு சர்டிஃபிகேட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்டால், கவர்மெண்ட் எய்டிங் ப்ரோக்ராம்லால் கொடுக்கப்பட்ட சர்டிஃபிகேட்ஸ். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சர்டிஃபிகேட்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த BSF constable ட்ரேட்ஸ்மேனில் குக், அடுத்ததாக வாட்டர் கேரியர், இன்னொரு ட்ரேட் வெயிட்டர், இந்த மூணு ட்ரேடுக்குமே பார்த்தா அப்படின்னா நீங்கள் அட்டன் பண்ண முடியும். உங்ககிட்ட இந்த சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா ஷியோராக அட்டன் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தா அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த சர்டிஃபிகேட்டை வாங்குறதுக்கு என்ன வழி அப்படின்றத நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். கவர்மெண்ட் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணி NSQF வாங்கணும். ஸோ கவர்மெண்ட் லாஸ்ட்டாக 2023 கண்டக்ட் பண்ணது, அதுக்கப்புறம் கண்டக்ட் பண்ணலை. ஸோ இதுக்குள்ள நீங்கள் ப்ரைவேட்டாக நீங்கள் வாங்கணும் அப்படின்னா NSDC தான் வாங்க முடியும். அதுவும் அப்ரூவல் வாங்கின அத்தாரிட்டி கிட்ட தான் வாங்க முடியுங்க. நிறைய பேர் அப்ரூவலே இல்லாமல் உங்ககிட்ட 2000 கொடுத்தா போதும், 5000 கொடுத்தா போதும், நிறைய கேள்விப்பட்டேன். நார்த்தில் 300 ரூவா கொடுத்தா கூட போதும் உங்களுக்கு NSQF certificate வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லி வீடியோஸ் போடுறாங்க. ஸோ பியூர்லி ஃபேக், நம்ப வேண்டாம். ஸோ ஒரிஜினல் சர்டிஃபிகேட், அது மீறி உங்களுக்கு அவங்க மேலே நம்பிக்கை இருக்குது, அதை வச்சு வேலைக்கு போயிடலான்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஃபேக் சர்டிஃபிகேட்டாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வேலைக்கு போய் 6 மாதம் ஆகியிருந்தாலும் சரி, ஒரு வருஷம் ஆகியிருந்தாலும் சரி, ஆஃப்டர் சர்வீஸ் 2 இயர்ஸ் கம்ப்ளீஷன் ஆகியிருந்தாலும் சரி, உங்களை வந்து பார்த்தா அப்படின்னா கண்டிப்பாக டெர்மினேஷன் பண்ணி அனுப்பிடுவாங்க. இது ரீசெண்டாக அந்த 2 வருஷம் இந்த நோட்டிஃபிகேஷன் டிலே ஆனதுக்கு மெயின் ரீசன் இதுவும் ஒரு காரணம். நிறைய பேர் வந்து பார்த்தா அப்படின்னா பிஎஸ்எஃப்ல குக் ட்ரேட் வந்து பார்த்தோன்னா அட்டன் பண்ணாங்க. அப்படி அட்டன் பண்ணவங்க கிட்ட வந்து பார்த்தா அப்படின்னா நிறைய சர்டிஃபிகேட்ஸ் வந்து பார்த்தோன்னா NSQF NSDCன்றத ஃபேக் சர்டிஃபிகேட்ஸ். ஸோ நிறைய பேர் இதை நான் வந்து பார்த்தேன் அப்படின்னா ப்ரூஃப் இல்லாமல் சொல்லலை. ஸோ நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ணி பேசியிருக்காங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு ஜென்ரலாக அந்த BSF trade try பண்ணுறாங்க. இப்போ இல்லை, நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து இல்லை, கிட்டத்தட்ட 2-3 இயர்ஸ் முன்னாடி இருந்தே ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பசங்கிட்ட நீங்கள் இதை பற்றி கேட்டிருந்தாலே உங்களுக்கு இந்த NSQF NSDC அப்படின்ற சர்டிஃபிகேட்டை பற்றி தெரியும்.
இப்போ இல்லைப்பா, 2-3 இயர்ஸ் இருந்தாவே பார்த்தோன்னா இந்த ப்ராப்ளம் இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ யாருமே பார்த்தா அப்படின்னா ஃபேக் சர்டிஃபிகேட் வாங்காதீங்க. அப்படி 3000 ரூபா கொடுத்து 20 நாளில் 10 நாளில் ஒரு சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்கிட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரைனிங் முடித்தாலும் சரி, இல்லை ட்ரைனிங்கில் இருக்கிறப்பையும் சரி, உங்களை டெர்மினேட் பண்ணி அனுப்பிடுவாங்க. ஸோ ட்ரைனிங் கம்ப்ளீட் பண்ணிட்டா கூட ஏதாவது ஒரு எக்ஸ்டென்ஷன் ரீசன் சொல்லுவாங்க. இதே நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் இந்த தடவை லாஸ்ட் டைம் மாதிரி இல்லாமல் இந்த தடவை வெரிஃபிகேஷனில் ஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க அப்படின்னா ஃபேக் சர்டிஃபிகேட்ஸ்னு சொல்லிட்டு உங்களை வந்து பார்த்தோம் அப்படின்னா போலீஸ்க்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கக்கூடிய அத்தாரிட்டி, அதாவது நான் வந்து ப்ரைவேட் யாரையுமே ப்ரொமோட் பண்ணலை, அப்படி ஒரிஜினலாக நான் இப்போ NSDC certificate issue பண்ணக்கூடிய அத்தாரிட்டின்னு யாராவது ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களோட லைசன்ஸை நீங்கள் கேளுங்க. தாராளமாக நீங்கள் கேட்கலாம். ஏன் அப்படின்னா அவங்க உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுறாங்க. அப்போ சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுறதுக்கான அத்தாரிட்டி அவங்ககிட்ட இருக்கான்றதை நீங்கள் செக் பண்ணணும். வெறுமனே அவங்க MSME அப்படின்ற சர்டிஃபிகேட் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து ஒரிஜினல் கிடையாது. ஸோ அவங்கக்கிட்ட இந்த NSQFக்கான அப்ரூவல் அத்தாரிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும். அப்படி இருந்து அவங்க உங்ககிட்ட வந்து பார்த்தா அப்படின்னா NSDC அப்படின்னு சர்டிஃபிகேட் ப்ரைவேட்டாக போட்டு கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். அதர்வைஸ் நீங்கள் வந்து பார்த்தா அப்படின்னா ஜென்ரலாக வாங்கிட்டு போகிற சர்டிஃபிகேட்ஸ் வந்து பார்த்தா அப்படின்னா அப்ரூவல் இல்லாமல் வாங்கிட்டு போகிற சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே பார்த்தோன்னா ஃபேக்காக தான் இருக்கும். ஸோ யாரும் ஃபேக் சர்டிஃபிகேட்ஸை செலெக்ஷன்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகாதீங்க. ஸோ நான் அகைன் அகைன் சொல்கிறேன், NSQFன்ற சர்டிஃபிகேட் வந்து பார்த்தா அப்படின்னா கவர்மெண்ட் நடத்தக்கூடிய ப்ரோக்ராமில் நீங்கள் மினிமம் 30லேருந்து 60 டேஸ் வந்து பார்த்தோன்னா ப்ரெசன்ட் ஆகி அட்டன் பண்ணி வாங்கக்கூடிய சர்டிஃபிகேட். இதே NSDC அப்படின்றது கவர்மெண்ட் அப்ரூவல் அத்தாரிட்டி வாங்கிட்டு ப்ரைவேட்டாக பார்த்தா அப்படின்னா கோர்ஸ் நடத்தக்கூடிய ஒரு இன்ஸ்டியூஷன் கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட். இந்த சர்டிஃபிகேட் உங்களுக்கு அந்த இன்ஸ்டியூஷன் ரெப்யூட்டட் இன்ஸ்டியூஷன் கொடுக்குது அப்படின்னா அவங்களோட லைசன்ஸை 100% கிராஸ் செக் பண்ணுங்க. அது வெறும் MSME Udyog Aadhaar இந்த மாதிரியானதை கொடுத்தாங்க அப்படின்னா அது வேலிடேட்டாக பண்ணாதீங்க, அது வேஸ்ட்டு. அவங்ககிட்ட நீங்கள் கேட்க வேண்டியது NSDC certificate நீங்கள் கொடுக்குறீங்க, ஸோ அதுக்கு உங்களுக்கு அந்த அப்ரூவல் அத்தாரிட்டி என்ன கொடுத்துருக்காங்க வெரிஃபிகேஷனுக்கு அப்படின்றத டாக்குமெண்ட்டை வாங்கி பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த டாக்குமெண்ட் அவங்ககிட்ட ஜாயின் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. அதர்வைஸ் வேறு யார் கொடுக்குற ஃபேக் சர்டிஃபிகேட்ஸையும் நீங்கள் வாங்கி ஏமாற வேண்டாம். அது உங்களோட ஃப்யூச்சர் அண்ட் கெரியரை வந்து பார்த்தோன்னா பாதிக்கும். ஏன் அப்படின்னா நம்ம பசங்க ஒரு செலெக்ஷன் இல்லைனாலும் இதே மோட்டிவாக இருக்க பசங்க அடுத்த செலெக்ஷனில் அடித்து 100% பாஸ் பண்ணிடுவீங்க. ஆனால் இந்த செலெக்ஷனில் போய் உள்ளே போய் அடுத்த சர்டிஃபிகேட் மால் ப்ராக்டிஸில் மாட்டி ஒரு செலெக்ஷன் இல்லை, உங்களோட லைஃபையே வேஸ்ட் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஸோ சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இதை அட்டன் பண்ண முடியும். ஸோ சர்டிஃபிகேட்டை வாங்குறதுக்கு என்ன வழி அப்படின்றது நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ அகேன் அகேன் பார்த்தேன் அப்படின்னா ரிப்பீட்டடாக சொன்னாலும் லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க என்ன சார் திருப்பி திருப்பி எதையே சொல்கிறாருன்னு தோணும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தா அப்படின்னா NSQF government ப்ரோக்ராமில் வாங்கணும், NSDC government approval இருக்கிறவங்க கிட்ட வாங்கணும். அப்ரூவல் இருக்குது அப்படின்னா அந்த NSDCக்கான அப்ரூவல் காப்பியை கிராஸ் செக் பண்ணி பாருங்கள். அது எப்படி பண்ணுறது அப்படின்னா வெப்சைட்டில் அவங்களோட நேம் வருதான்றதை செக் பண்ணி பார்க்கணும். NSQFோட NSDCயோட வெப்சைட் எது அப்படின்றத நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஷியோராக வந்து பார்த்தா அப்படின்னா நீங்கள் அவங்ககிட்ட வாங்க வேண்டாம். கிளியராக இருக்குது அப்படின்னா அவங்ககிட்ட வாங்குங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தா அப்படின்னா இதில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, NSQF level 4 certificate எலிஜிபிளா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபுட் ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் லெவல் 2வே உங்களுக்கு போதுமானதான் அந்த செலெக்ஷன் அட்டன் பண்ண. ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸு இந்த NSQF NSDCயை பற்றி இருந்துச்சு அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து பார்த்தா அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா அப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் NSQF NSDC எப்படி வாங்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அது கொடுக்குற அத்தாரிட்டி எப்படி கிராஸ் செக் பண்ணணும்னு சொல்லிட்டேன். அடுத்ததாக இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் NSQF வாங்குனீங்க அப்படின்னா இந்த செலெக்ஷன் அட்டன் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். ஸோ நீங்கள் ப்ரைவேட்டாக ஒரு இடத்துல வந்து பார்த்தா அப்படின்னா NSQF சர்டிஃபிகேட்டோ இல்லை NSDCயோ ஒரு இடத்துல நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, ஸோ அந்த வாங்கின டேட் வந்து பார்த்தோன்னா இப்போ கரண்ட் அப்ளிகேஷன் உதாரணத்துக்கு இந்த 23 ஆகஸ்ட்டில் முடியுது அப்படின்னா அந்த 23 ஆகஸ்ட்டுக்குள்ளே வாங்கின சர்டிஃபிகேட்டாக இருக்கணும். ஸோ சர்டிஃபிகேட்டோட டேட் வந்து அந்த ஆகஸ்ட் மந்த்தை தாண்டிடுச்சு, 23 or 28 தாண்டிடுச்சு அப்படின்னா நீங்கள் சர்டிஃபிகேட்டை வச்சு அடுத்த செலெக்ஷனுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த செலெக்ஷனுக்கு பயன்படுத்த முடியாது, இந்த செலெக்ஷனுக்கு உங்களுக்கு எலிஜிபிள் வராது, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தா அப்படின்னா NSQF வாங்குறது ஒரிஜினலான அத்தாரிட்டி கிட்ட வாங்கணும், ஃபேக்கான இடத்துல வாங்க வேண்டாம், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா கணேஷ் பாபு சார் இதுக்கு வேறு வழியே இல்லையான்னு கேட்டிருக்கீங்க. ஸோ ப்ரீவியஸ் கமெண்ட் என்னது, எதுக்கு இப்போ கேட்டிருக்கீங்க, கொஞ்சம் தெளிவாக சொல்கிறீங்களா? நான் 164 சென்டிமீட்டர் இருக்கேன் சார், உங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணால் கிளியர் பண்ணலாமா ஹைட்டில்? ஷியோராக ஹைட் வந்து பார்த்தா அப்படின்னா யாராலையும் 100% இம்ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல முடியாதுப்பா. உங்களோட பேரண்டல் ஜீன்ஸ் இருக்குது, அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தா அப்படின்னா அந்த போன்ஸோட வளர்ச்சி இருக்குது. ஸோ இதை பொறுத்து தான் பார்த்தோன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராக்டிஸில் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். உடனே எடுத்த உடனே ஒருத்தருக்கு வந்து பார்த்தோன்னா ஹைட் இம்ப்ரூவ்மெண்ட் நடந்துராது. ஸோ ஹைட்டுக்குன்னே தனியாக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் 3 to 6 மந்த்தாவது ப்ராக்டிஸ் டைம் வேண்டும், சரிங்களா? ஓகே, வேறு எங்கே வாங்குறது? தினேஷ் கேட்ரிங்ஸ் ஆல்ரெடி சொல்லிட்டேன்லப்பா எங்கே வாங்கணும்னு சொல்லிட்டு. NSQF அப்படின்னா கவர்மெண்ட் கிட்ட ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணி வாங்கணும். NSDCனா கவர்மெண்ட் ரெக்கனைஸ்டு அப்ரூவல் அத்தாரிட்டி கிட்ட வாங்கணும். ஸோ அது ரெண்டை தவிர்த்து மீதி எங்கே வாங்கினாலும் இந்த 300 ரூவா கொடுத்து வாங்குறது, 1000 ரூபா கொடுத்து வாங்குறது, 10,000 ரூபா கொடுத்து வாங்குறது வேஸ்ட்டானது. ஸோ நீங்கள் யாரை நம்பி வாங்க வேண்டாம்.
சார் சொன்னார் என்எஸ்கியூஎஃப் தாரன்னு சொல்லியிருக்கார். ஸோ யார் சொன்னாங்கன்னு தெரியல. ஸோ ஒரு அகாடமி நேம் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கீங்க. ஸோ நான் அதை பற்றி என்ன சொல்ல விருப்பப்படுறேன் அப்படின்னா, அவங்க வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். எப்போ வாங்கணும் அப்படின்னா அவங்களோட லைசன்ஸை கேளுங்க. ஏன்னா உங்ககிட்ட அவங்க சும்மா வாங்க சர்டிஃபிகேட் தர போகிறதில்ல. உங்களோட நேட்டிவிட்டி, அடுத்து வந்து பார்த்தோன்னா உங்களோட ஆதார் கார்டு, உங்களோட ரேஷன் கார்டுலேருந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்டுமே வாங்கிட்டு தான் பார்த்தா அப்படின்னா அவங்க உங்ககிட்ட அமௌண்ட்டும் வாங்கிட்டு தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்றப்ப அவங்க அப்ரூவல் அத்தாரிட்டியா அப்படின்றதுக்கான சர்டிஃபிகேட் நீங்கள் கேட்குறதுக்கு 100% உரிமை இருக்குது. ஸோ அதை நீங்கள் கேட்கலாம். நான் சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறேன், நீங்கள் வந்து பார்த்தா அப்படின்னா உங்களோட அப்ரூவல் காப்பி மட்டும் எனக்கு அனுப்புங்கன்னு கேளுங்க. அப்ரூவல் காப்பி வந்து பார்த்தோன்னா NSQF இல்லைன்னா NSDCயோட அப்ரூவல் இருக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் லோகோ போட்டு MSME, Udyog Aadhaar அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது ஃபேக்கானது, சரிங்களா? ஸோ அது வந்து பார்த்தோன்னா மற்ற துறைகளுக்கு, மற்ற இண்டஸ்ட்ரிக்கு, சின்ன சின்ன நிறுவனங்கள் பயன்படுத்தக்கூடியது. அதை வச்சுட்டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது, சரிங்களா? ஓகே, அடுத்து ஹைட் இன்க்ரீஸுக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா நம்ம நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தோன்னா மேக் பண்ணி போட்டிருக்கோம்ப்பா. நீங்கள் நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். கரண்ட்லி பார்த்தா அப்படின்னா கோஸ்ட் கார்டுக்கும் கிளாஸஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஹைட்டு கம்மியாக இருக்கிற பசங்க கோஸ்ட் கார்டு ட்ரை பண்ணலாம். ஸோ அவங்களுக்கு தான் கிளாஸஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். நிறைய பிஸி ஷெடியூல்ஸ் அப்படின்றதால நம்மளால் கண்டினியூஸாக வீடியோ மேக் பண்ண முடியறதில்ல. ஸோ இனி வந்து பார்த்தோன்னா முடிஞ்ச வரைக்கும் வீடியோஸ் வந்து மேக் பண்ணி உங்களுக்காக கொடுக்க பார்க்குறேன். ஓகே, ஆர்மி ஃபிசிக்கல் எப்போ வரும் சார்? ஆர்மி ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தா அப்படின்னா கரெக்டாக நமக்கு எக்ஸாம் முடிஞ்ச ஒரு 15 டேஸ் தான்ப்பா. இப்போ வந்து பார்த்தா அப்படின்னா நமக்கு 10ஆம் தேதி எக்ஸாம் முடிஞ்சிருக்கு. 25ல் வந்து பார்த்தா அப்படின்னா இன்றைக்கி போட்டிருக்கணும். ஸோ இன்னையிலேருந்து ஒரு வாரம் கணக்கு பண்ணிக்கோங்க. இந்த மந்த்து லாஸ்ட்டுக்குள்ளே போட்டுருவாங்க. அப்படி போட்டாங்க அப்படின்னா கரெக்டாக அதுலேருந்து வந்து பார்த்தோன்னா ஏஆர்ஓ திருச்சிக்கு வந்து 1.5 மந்த்து, ஏஆர்ஓ கோயம்புத்தூருக்கு கரெக்டாக 2 மந்த், இவ்வளோ தான் டைம் இருக்கும். இதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தோன்னா டைமிங்க்கு டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ரெடி ஆகிக்கணும். ஸோ ஃபிசிக்கல் தேவைப்படுச்சு அப்படின்னா ஷுவர் AGNI DEFENCE ACADEMY வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, வேறு நான் ஆர்மிக்கு தனியாகவே வீடியோ போடுறேன்ப்பா. இதில் வந்து பார்த்தா அப்படின்னா அந்த பிஎஸ்எஃப் ட்ரேடுன்னு சொல்லிட்டு தனியாக பசங்க அட்டன் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட 2 வருஷம் வெயிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு யாருக்கா டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அந்த பிஎஸ்எஃப் ட்ரேட்மேன் அதில் NSQF NSDC அப்படின்ற சர்டிஃபிகேட்டை பற்றி மட்டும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா 2 வருஷம் அந்த பசங்க காத்துட்டு இருந்திருக்காங்க இந்த நோட்டிஃபிகேஷனுக்காக. ஸோ அந்த பசங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் அப்படின்னா கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்கள். மற்ற பசங்களுக்கு நான் வீடியோ வந்து மேக் பண்ணி போடுறேன். ஸோ உங்களுக்காக தான் யூடியூப்பில் நான் நிறைய வீடியோஸ் மேக் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ அதை நான் கமெண்ட்லாம் ரீட் பண்ணிவிட்டு உங்களுக்காக தனியாக வீடியோவாகவே போட்டுறேன்.
ட்ரேடுக்கு ட்ரேட் எக்ஸ்பீரியன்ஸ் மோஸ்ட்டாக சார். ஆல் ட்ரேடுக்குமே பார்த்தோன்னா ட்ரேட் எக்ஸ்பீரியன்ஸ் 100% நீடட், சரிங்களா? இதில் வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா மற்ற ட்ரேடுக்கு இப்போ ஸ்வீப்பரோ வாஷர்மேனோ இந்த மாதிரியான ட்ரேடுக்கு வந்து பார்த்தோன்னா 100% not mandatory. இதில் என்ன விஷயம் அப்படின்னா அவங்க கொடுக்கக்கூடிய ட்ரேட் டெஸ்ட்டு, இப்போ ஸ்வீப்பர் அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸ்வீப் பண்ண தெரிஞ்சிருக்கணும், பாத்ரூம் ஃப்ளோரெல்லாம் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இப்போ ஹவுஸ் கீப்பிங்க்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாமே 100% செய்யணும். அவங்க கொடுக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா அந்த ஹார்பிக்காக இருக்கட்டும் மற்ற லிக்விட்ஸாக இருக்கட்டும் எந்த ரேஷியோவில் எவ்வளோ யூஸ் பண்ணி ஃப்ளோர்ஸ் எல்லாம் எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்றது வந்து பார்த்தா அப்படின்னா அங்கே நீங்கள் நீட்டாக பண்ணி காட்டணும். ஸோ இவ்வளோ தான் டூல்ஸ் ஹேண்டலிங். மற்றது வாஷர்மேன் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா கிளாத் வந்து பார்த்தோன்னா வாஷ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இதே நீங்கள் அதர் ட்ரேடு வந்து இந்த வாஷர்மேன்லேயே பார்த்தா அப்படின்னா டெரிகாட் யூனிஃபார்ம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தா அப்படின்னா நல்லா அயன் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ப்ராப்பராக அந்த ஷேப்பில் வந்து வச்சு அயன் பண்ணணும். ஜென்ரலாக நம்ம அயன் பண்ணுற மாதிரி அயன் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ட்ரேட் டெஸ்ட் கிளியர் பண்ண முடியாது. அதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணணும். Okay sir, 25 days I am study in certificate exam written வாங்கியிருக்கேன் சார். என்ன எக்ஸாம்ப்பா ஸ்டடி பண்ணீங்க, கொஞ்சம் தெளிவாக சொல்கிறீங்களா? NSDC டெய்லர் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா நீங்கள் டெய்லர் தான் அட்டன் பண்ண முடியும். ஸோ அதர் ட்ரேட் அட்டன் பண்ண முடியாது, சரிங்களா? Okay. SSC GD physical date எப்போ வரும் சார்? SSC GD வந்து பார்த்தா அப்படின்னா உடனே முடியக்கூடிய ப்ராசஸ் கிடையாதுப்பா. நோட்டிஃபிகேஷன் ஆரம்பித்ததுலேருந்து வந்து பார்த்தோன்னா நமக்கு கிட்டத்தட்ட அந்த செலெக்ஷன் நடந்து முடிகிறதுக்கு 2.5 வருஷமாவது ஆகும், சரிங்களா? 2.5 வருஷம், அதிகபட்சம் 3 வருஷம் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ நீங்கள் வந்து பார்த்தா அப்படின்னா கரெக்டாக நமக்கு இன்னும் ஒரு கரெக்டாக ஒரு 2 மந்த்து இல்லை 1.5 மந்த்து டைம் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா நமக்கான ஃபிசிக்கல்ஸ் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். எப்படி சார் சர்டிஃபிகேட் வாங்குறது? அதான்ப்பா ஸ்டார்டிங்லேருந்து அதான்ப்பா சொல்லிக்கிட்டு இருக்கேன். NSQF வாங்கணும்னா கவர்மெண்ட் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணி வாங்கணும். லாஸ்ட்டாக 2023 கவர்மெண்ட் ப்ரோக்ராம் நடந்துச்சு. ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா வாங்கியிருப்பீங்க. NSDC வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தோன்னா ரெப்பட்டடு அப்ரூவிங் அத்தாரிட்டி கிட்ட தான் வாங்க முடியும். ஸோ அப்ரூவல் இல்லாமையே நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ஃபேக்காக கொடுக்குறாங்க, அதை வாங்காதீங்க, சரிங்களா? அடுத்து சார் நார்த்துலேருந்து வாங்கியிருக்கேன் NSDC. நார்த்துலேருந்து வாங்குறது தப்பு இல்லைப்பா. நார்த்தில் நீங்கள் எப்படி வாங்குனீங்கன்றது உங்களுக்கே தெரியும். ஸோ அவங்க நீங்கள் பேமெண்ட்டு போட்டுட்டு அவங்க வந்து பார்த்தோன்னா சர்டிஃபிகேட் உங்களுக்கு மெயில் பண்ணுறது, ஒரு QR கோடை வச்சு போடுறது பெரிய விஷயம் கிடையாது. ஸோ நார்த்தில் நீங்கள் வாங்கினாலும் சவுத்தில் வாங்கினாலும் ஒரே விஷயந்தான். என்ன அப்படின்னா சர்டிஃபிகேட் ஒரிஜினலாக இருக்கணும். அது நான் சொன்ன அந்த பாலிசிஸ் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்கு கீழே வரணும். வந்துச்சு அப்படின்னா எலிஜிபிள் தான், சரிங்களா? நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்து தான் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
சார், அதுக்கு ஃபிசிக்கல் எப்போ வரும்? ஃபஸ்ட்டு வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் தான். இப்போ அப்ளிகேஷன் விண்டோ பீரியடே பார்த்தா அப்படின்னா நமக்கு ஆகஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்து ஒரு கரெக்டாக 3 month to 4 month வந்து இருக்காதுன்னா நமக்கு ஃபிசிக்கலுக்கு டயம் இருக்கும். ஸோ அதை முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த டெஸ்ட்டு. ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கு ஆவரேஜாக வந்து பார்த்தோன்னா 3 to 4 month பார்த்தோன்னா டூரேஷன் கேப் இருக்கும். என்எஸ்டிசி குக் சர்டிஃபிகேட் TAMILNADU வில் சென்டர் எங்கே இருக்குது? என்எஸ்கே அஜய்ராஜ் நீங்கள் கேட்டிருக்கீங்க. என்எஸ்டிசிக்கு வந்து பார்த்தா அப்படின்னா TAMILNADU வில் வந்து பார்த்தா அப்படின்னா நான் அந்த வெப்சைட்லையும் கிராஸ் செக் பண்ணி பார்த்தேன். எந்த அகாடமிஸும் பார்த்தா அப்படின்னா TAMILNADU வில் வந்து பார்த்தோன்னா இல்லை. சரிங்களா? ஸோ இருந்துச்சு அப்படின்னா நான் தாராளமாக சொல்லிடுவேன். கேரளாவில் வந்து பார்த்தா அப்படின்னா சம்ஸு இருக்கிறதா பசங்க சொல்கிறாங்க. அது நான் வந்து பார்த்தோன்னா இன்னும் வெரிஃபை பண்ணி பார்க்கல. உங்களுக்கு யாராவது சர்டிஃபிகேட் தர்றாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னா அவங்களோட லைசன்ஸை வாங்கி கேளுங்க. லைசன்ஸை கேட்டுட்டு அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட்டுக்கு பேமெண்ட் பண்ணுங்கள். Certificates, NSQF certificates, cook certificates. என்எஸ்கிஎஃப்ல குக்குக்குன்னு தர மாட்டாங்கப்பா, ஃபுட் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு தான் தருவாங்க. லெவல் 1, லெவல் 2, லெவல் 3 அப்படின்னு போகும். ஸோ நீங்கள் லெவல் 2 வரைக்கும், லெவல் 2 வச்சுருந்தாலே பார்த்தோன்னா நீங்கள் எலிஜிபிள் வந்துடுவீங்க. சரிங்களா ஜெயக்குமார், புரிஞ்சுதா? Okay. Electrician certificate in private. Electrician certificate நீங்கள் வச்சு குக்குக்கு அட்டன் பண்ண முடியாதுப்பா. சரிங்களா? எலக்ட்ரீஷியன் சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபர்தர் ட்ரேடுக்கு இப்போ நேவியில் வந்து பார்த்தோன்னா குரூப் சி போடுவாங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்தோன்னா ஒரு 1 மந்த் பிஃபோர் போட்டிருந்தாங்க. அந்த மாதிரியான வேகன்சிக்கு வந்து பார்த்தோன்னா அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் யூஸ் ஆகும். சரிங்களா? சர்டிஃபிகேட்ஸு என்னோடய மொபைல் நம்பர் தான் இருக்குங்களா? இப்போ 8526837318 ஆல்ரெடி நம்மளோட யூடியூப்பில் இருக்குது. எல்லா டீட்டெயிலுமே பார்த்தோன்னா நம்மளோட டீட்டெயில் எல்லாமே பார்த்தோன்னா யூடியூப்லேயே இருக்குது. தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஆர்மி எக்ஸாம் ரிசல்ட்ஸ் எப்போ வரும்? சொல்லிட்டேன், நான் இப்போ இந்த மந்த் லாஸ்ட்டில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான கால இடைவெளின்னு சொல்லிட்டேன்ல. Already I have cook certificate. நீங்கள் குக் சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களோட சர்டிஃபிகேட் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், என்னென்னு கிராஸ் செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, வேறு யாருக்கா டவுட்ஸ் இருந்தால் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான், நம்மளோட லைவ் வந்து பார்த்தோன்னா இன்னும் ஒரு 1 மினிட்ல க்ளோஸ் பண்ண போகிறேன். Sir, food science degree certificate இருக்குது, அதை அப்ளை பண்ணலாமா? நீங்கள் இப்போ வச்சுக்க வந்து பார்த்தோன்னா டிகிரிக்கான சர்டிஃபிகேட்ஸ் தான். ஸோ டிகிரி மார்க் ஷீட்ஸ் வந்து பார்த்தா அப்படின்னா இந்த ட்ரேடுக்கு வேலிடேட் ஆகாது. ஸோ அவங்க கேட்டிருக்கிறது வந்து பார்த்தோன்னா NSQF R NSDC. இதில் வந்து பார்த்தோன்னா லெவல் கம்ப்ளீட் பண்ணி ஃபுட் ப்ரொடக்ஷனுக்கு சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். அப்படி வச்சுருந்தா விஸ்வா நீங்கள் தாராளமாக அட்டன் பண்ணலாம். சரிங்களா? ஓகே. என்எஸ்கிஎஃப்ல லெவல் 3 யூஸா நான் யூஸான்றது நீங்கள் எடுத்திருக்க ட்ரேடை பொறுத்துப்பா. எந்த ட்ரேட் நீங்கள் எடுத்திருக்கீங்க?
Maheswaran, I have a cook certificate NSQF level 4. I am send your number sir. Okay, அங்கே சென்ட் பண்ணுங்கப்பா, நான் செக் பண்ணி பார்க்குறேன். ஜெயக்குமார், ஸ்டடி பண்ணி 25 டேஸ் வாங்குறேன் நார்த் சைட். ஜெயக்குமார், நீங்கள் அங்கே 25 டேஸ் ஸ்டடி பண்ணி வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே, நல்ல விஷயந்தான். அவங்களோட லைசன்ஸை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கொடுத்த அப்ரூவல் அத்தாரிட்டியோட நேம் வந்து பார்த்தா அப்படின்னா நம்மளோட என்எஸ்கியூஎஃபோட வெப்சைட்டில் வருதா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது எப்படி செக் பண்ணுறதுன்றது நான் பிஃபோர் வீடியோ போட்டிருக்கேன், நம்மளோட சேனல்லே செக் பண்ணி பாருங்கள். NSQF certificate வாங்குவது எப்படின்னு வீடியோ போட்டிருப்பேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கருப்புசாமி சொல்லுங்கப்பா. கருப்புசாமி, என்ன doubt? Maheswaran, level 4 coming chef certificate sir. Okay okay. நீங்கள் என்எஸ்கியூஎஃப்ல level 1, level 2, level 3, level 10, level 12 வரைக்கும் இருக்குது. இப்போ உங்களுக்கு எந்த லெவல் முடிச்சிருந்தாலும் சரி, அவங்க எடுக்கிறது மினிமம் லெவல் 2, அது வச்சிருந்தாலே தாராளமாக போகலாம். எலக்ட்ரீஷியன் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் ப்ரைவேட் இருக்கலாமா? இருக்கலாம்ப்பா, தாராளமாக. நீங்கள் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணுங்கள். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எங்கேயாவது வந்து பார்த்தோன்னா எலக்ட்ரீஷியனாக ஒரு 2-3 இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த சர்டிஃபிகேட் எக்ஸ்பீரியன்ஸுக்கு நீங்கள் தாராளமாக அட்டாச் பண்ணலாம். எங்கே போனாலும் இப்போ நீங்கள் ஒர்க் போகிற இடத்துல ரெஸ்யூமில் ஆட் பண்ணுறீங்கள, இந்த மாதிரி எத்தனை இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி தான், வேறு ஒன்றும் இல்லை. அஜய்ராஜ், என்னோடய சர்டிஃபிகேட் உங்களுக்கு சென்ட் பண்ண வெரிஃபை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். சரி, அப்போ எனக்கு சென்ட் பண்ணுங்கள். அந்த அப்ரூவல் அத்தாரிட்டியோட இதெல்லாமே செக் பண்ணி பார்க்குறேன். ஸோ என்னோடய ஃப்ரீ டைங்களில் நான் செக் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். ஏன்னா நிறைய ஒர்க் ஷெட்யூல்ஸ் இருக்குது. பசங்களுக்கு வந்து பார்த்தா அப்படின்னா கிளாஸஸ் போயிட்டுருக்கு கோஸ்ட் கார்டுக்கு. ஸோ அதை முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம ஆர்மி பசங்களுக்கு ஃபிசிக்கல்ஸ் இருக்குது. ஸோ அதையும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேறு எது அப்படின்னாலும் நான் என்னோடய ஃப்ரீ டயத்தில் உங்களுக்கு நான் பார்த்து சொல்லுவேன். சரிங்களா? Okay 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 okay, thank you. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு மெசேஜஸ் பண்ணுங்கள். ஸோ என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே பார்த்தோன்னா யூடியூப்லேயே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தா அப்படின்னா உங்களுக்கு என்ன டவுட்ஸ் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணலாம். ஸோ நீங்கள் கால் பண்ணி டவுட்ஸ் கேட்கணும் அப்படின்னா நான் இந்த வீடியோவில் எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ அதை தாண்டி ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க. சரிங்களா? நான் வீடியோவில் சொன்னதே தான் நீங்கள் கால் பண்ணி கேட்குறீங்க அப்படின்னா என்னால் பதில் அதுதான் சொல்ல முடியும். வீடியோவில் சொல்லியிருக்கேன்ப்பா பாருங்கன்ட்டு. ஸோ அதை தாண்டி வேறு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கேளுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக கிளியர் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? Okay okay, thank you, thank you so much. Jai Hind.